Hi friends, welcome to Jaya's Garden. ஒரு சின்ன அறுவடை பண்ணிடலாமா? குட்டி குட்டியாக நிறைய கிடக்குறாங்க. ஸோ அறுவடை பண்ணிடலாம். அறுவடைக்கு முன்னாடி Jaya's Garden சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. வாங்க இங்கேருந்து ஆரம்பிக்கலாம். இவங்களை பறிக்க போகிறேன். ரெண்டு இருக்காங்க, ஒன்று தான் பார்க்குற மாதிரி இருக்குது, இன்னொன்று தெரியாது. ஆனால் மேலே ஏறி லாங் ஜம்ப் கை ஜம்ப்லாம் பண்ணணும். ஸோ அதனால் பறிக்கிறத காமிக்க முடியாது. அதே மாதிரி இங்கே பாருங்கள், இந்த ஒரு புடலங்காய் இருக்காங்களா, குண்டாக இருக்காங்க. ஸோ இவங்களையும் ஒன்று மட்டும் பறிச்சுக்கலாம் அப்படின்னு பார்க்குறேன். சரிங்களா, பறிச்சுட்டு காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், ஒரு புடலங்காய் மட்டும் பறிச்சிருக்கேன். குட்டச்சியாக இருக்கிறா. எனக்கு பெருசு பெருசாக தான் பிடிக்குது, ஆனால் எல்லாமே குட்டையாக தான் வருது. சரி பரவாயில்ல, குட்டையாக ஒன்று, ரெண்டு நுரை பீர்க்கன் பறிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் என்ன பறிக்க போகிறோம்? கத்திரிக்காய் கிடக்குது, கோவக்காய் கிடக்குது. வாங்க பார்த்துடலாம் என்னென்ன பறிக்கிறோம்னு சொல்லிட்டு. ரொம்ப பெருசாக இருக்கக்கூடியவங்களை மட்டும்தான் பறிக்க போகிறேன். இங்கே பாருங்க, இனியெல்லாம் அடுத்த வருஷம் முள்ளு கத்திரியே வைக்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணியிருக்கேன். எதை போய் தொட்டாலும் ஒரு அவசரமாக வந்து காய் பறிக்க வந்தால் குத்தி குத்தி வச்சிடுறா. இங்கேயே குண்டா ஒன்று பார்த்தனே, இந்த இருக்கு. அப்புறம் ஒரு வெள்ளை கத்தரி எங்கேயோ பார்த்தனே, பெருசாக கிடந்தாலே தண்ணி ஊற்றுறப்ப இந்த இருக்கா. சரி அங்கே கொண்டு வச்சுட்டு வந்துடலாமா ஃப்ரெண்ட்ஸ்? கத்திரிக்காயெல்லாம் பறிச்சுட்டு காமிக்கவா? ரெண்டு கைட்டுனா கொஞ்சம் பிடிச்சி பறிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு 10 கோவக்காய், ஒரு 4 கத்திரிக்காய், ஒரு புடலங்காய், 2 பீக்கங்காய் பறிச்சிருக்கேன். அப்புறமா கொஞ்சம் காராமணி 1 2 கிடக்குது, நிறையெல்லாம் இல்லை. இப்போ தான் திரும்ப இவங்க வர ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா எப்போவுமே காய்ச்சி முடிச்சதும் ரெஸ்ட் எடுப்பாங்க, அதுக்கப்புறம் தான் வருவாங்க. எட்ட மாட்டேங்கிறியே, சும்மா சாம்பாரில் போட்டுக்கலாம்ல. இப்போ தான் திரும்ப அடுத்து ஒரு வாரம் தான் ரெஸ்ட் எடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் பூக்கள் பூக்க ஆரம்பிச்சிடுறாங்க. என்ன இருக்குது அடுத்து வேறு என்ன இருக்குன்னு தேட வெண்டைக்காய் இருந்துச்சு. வாங்க, என்ன இருக்கு ஒரு வெண்டை.
இந்தா சரி, ஏற்கனவே வீட்டில் ஒரு 2-3 பறிச்சது இருக்குது, அதனால் இதையும் பறிச்சிட்டோம்னா. எங்கேயாச்சும் வேறு ஏதாவது இருக்கிறதா அப்படின்னு சொல்லி தேடுறேன். ஆத்தாடி, இங்கே பாருங்க, கீழெல்லாம் இருக்கீங்களேடா, நான் இங்கெல்லாம் பார்க்கறதே இல்லையே. முத்திடுச்சுன்னு நினைக்கிறேன். ஆமாம், முத்திடுச்சு. ஆனாலும் பிச்சு போட்டுறணும், இல்லாட்டி அப்பா முத்திட்டா பறிக்க எவ்வளோ கஷ்டம். இல்லாட்டி செடி அதுக்கப்புறம் வரக்கூடிய எல்லா காய்களும் முத்தலாவே தான் இருக்கும். ஸோ முத்துனாலும் பறிச்சிடணும், பறித்து தூக்கி தூர போட்டுறணும். நான் என்ன பண்ணுவேன் தெரியுமா, உள்ளே உள்ள விதையை மட்டும் சாப்பிடுவேன். ரொம்ப பிடிக்கும் முத்தின விதைகளை சாப்பிட. அவ்வளவுதான் என்று நினைக்கிறேன். அவ்வளோதான். எத்தனை பறிச்சிருக்கோம்னு சொல்லி பார்க்கலாமா? அங்கே வச்சுருக்கேன். இல்லையே, எங்கனக்குள்ளே ஒரு வெண்டைக்காய் ஏதோ இருந்த மாதிரி இருந்துச்சு. ஆமாம், குட்டியாக இருக்கு. சரி, பரவாயில்ல.
செடி போட போட உனக்கு பறிக்காமலே நிறைய விட்டுறதானே.
இங்கே பாருங்க, கத்திரிக்காய் இங்கேயும் பெருசு பெருசாக கிடக்கு. இந்த பாருங்க, எங்கே பார்த்தாலும் இப்போல்லாம் கத்திரிக்காயெல்லாம் கிலோ கணக்கில் வீட்டில் இருக்குது. எவ்வளோ தான் சமைக்க. இன்றைக்கெல்லாம் அது என்ன சுண்டல் போட்டு கத்திரிக்காய் போட்டு ஒரு புளிக்குழம்பு வச்சுருக்கேன். ஆனாலும் கத்திரிக்காய் காலியே ஆக மாட்டேங்குதுங்க. அது போக முள்ளங்கி உங்ககிட்டே காமிக்கலை, முள்ளங்கி பறித்தேன், அதை வச்சு சட்னி வச்சு இட்லி வச்சுருக்கேன். அது போக பீக்கங்காய் இருக்குது. எந்த காயை சமைக்கிறதுனே தெரிலங்க. நிறைய காய் வரும்போது நம்ம என்ன ஆகுறோம், நிறைய வேஸ்ட் ஆகிடுது. எவ்வளோதான் பறித்து பறித்து மற்றவங்களுக்கு கொடுத்தாலும் ஒரு அளவுக்கு மேலே பறிக்கிறதுக்கும் நேரம் இல்லாமல் போகிற அளவுக்கு வந்துடுது. என்னங்க பண்ணுறது? போதுமா? நாளைக்கு ஈவினிங் வந்து கொஞ்சத்தை பறிக்கலாம்னு நினைக்கிறேன். கொஞ்சம் முள்ளங்கி இருக்குது. ஏன்னா முள்ளங்கிலாம் பறிச்சோம்னா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு போகணும், அதுக்கெல்லாம் டைம் இல்லை. என்ன பண்ணுறது? இங்கே பாருங்களேன், புடலங்காய் இங்கே ஒன்று கிடக்கு. ஆனால் குட்டியாக இருக்குல்ல, நாளைக்கு பறிப்போம். பறிச்சுட்டு நாளான்னைக்கு சமைப்போம். ஒரு 3 காய் ஒரே மாதிரி பறிச்சிட்டோன்னா சமைச்சிக்கலாம். இங்கே யாராச்சும் இருக்காளான்னு பார்க்கறதுக்காக வந்திருக்கேன். இங்கே இருந்தாலும் பறிக்கிறதுக்கு மாதிரி ஐடியா இல்லை.
எவ்வளோ தான் பறிக்கிறது? போங்கடா, போதும்டா. எல்லாருக்கும் கொடுத்தாச்சு. அவங்க ஸ்கூல்லேயும் எல்லாருக்கும் கொடுத்து, எங்கள் ஸ்கூல்லேயும் எல்லாருக்கும் கொடுத்தாச்சு. ஒரு 2 பேர் லீவ் போட்டவங்களுக்கு தான் கொடுக்கல, மற்ற எல்லாருக்குமே கொடுத்தாச்சு. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய அறுவடை இத்தோட முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். இதுக்கு மேலே நமக்கு டைம் இருந்தால் ஈவினிங் பறிச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், வெண்டைக்காய் ஏற்கனவே இதே மாதிரி ஒரு 10 வெண்டைக்காய் பறித்து வச்சுருக்கேன். அந்த 10 வெண்டைக்காய் போட்டு நாளைக்கு பச்சடி. இங்கே பாருங்க, இது முத்தல், இதை தூக்கி தூர போட்டுடலாம். இவங்கெல்லாம் நல்லா இருக்காங்க பார்த்தீங்களா? இவங்கெல்லாம் நல்லா இருக்காங்க. ஸோ வெண்டைக்காய், கோவக்காய், காராமணி, புடலங்காய், பீக்கங்காய், அதுக்கப்புறம் கத்திரிக்காய். இவ்வளோ தான் இன்றைய அறுவடை. இந்த அறுவடை உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, bye friends. Happy gardening மா.